காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி தொன்னூற்றொன்பது. புது மதங்களும் பெரிய கல்வி நிலையங்களும். புத்த ஜீன மதங்கள் வந்ததில் இருந்துதான் புது சித்தாந்த பிரச்சாரம் மாத்திரமின்றி மற்ற எல்லா கலைகளும் விஞ்ஞானங்களும் ஜாஸ்தியானதால் பெரிய ஸ்கேலில் வித்யாசாலைகள் நடத்துவது ரொம்பவும் குறிப்பிடும் அளவுக்கு விருத்தியானது. அதற்கு முந்தி மிக பெரும்பாலும் தனி மனுஷராக உள்ள குருவிடம் ஒரு சில வித்தியார்த்திகளே சிக்ஷை பெறும் குருகுலவாச முறைதான். புது மதங்களோடு பெரிய ஸ்கேல் வித்யாசாலை வந்ததற்கு இன்னொரு முக்கியமான காரணமும் உண்டு. இந்த புது மதங்களுக்கு ஹிந்துக்களை திருப்பியவர்களுக்கு நிஜமாகவே எல்லா ஜனங்களுக்கும் அறிவை விருத்தி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருந்திருக்கலாம். இருந்தாலும் மதமாற்றம் என்று வரும்போது வேறு உள்நோக்கமும் இருந்திருக்கக்கூடும் என்பது நம்முடைய சமீப கால சரித்திரத்தை பார்க்கும்போது தெரிகிறது. சமீப காலத்தில் என்ன பார்த்தோம்? இலவசமாக படிப்பு சொல்லித் தருவதற்காக எங்கே பார்த்தாலும் ஸ்கூல் வைத்து நைசாக அதன் மூலமே மத பிரச்சாரம் மத மாற்றம் எல்லாம் பண்ணுவதை நிறைய பார்த்திருக்கிறோம் அல்லவா? அதனால் ஆதியில் இந்த தேசத்திலேயே அவைதீகமான புது மதங்கள் உண்டான போதும் ஆள் பிடிப்பதற்கு உபாயமாக வித்யாசாலைகளை பெரிய அளவில் ஏற்படுத்தியிருக்கலாம் என்று தோன்றுகிறது. இதை காட்டி பொது ஜனங்களை வசீகரிப்பதற்கு நம்முடைய பிரத்யேக சூழ்நிலை நல்ல வாய்ப்பு தருவதாக இருந்ததையும் சொல்ல வேண்டும்.